உங்ககிட்ட கேட்க நினைச்ச கேள்வி, இது வந்து ஒரு நகைச்சுவை அனுபவம்னு ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கும். நீங்க நெறைய நேர்காணல்ல சொல்லியிருப்பீங்க. இருந்தாலும் நாங்க எங்க நேயர்களுக்காக திரும்பவும் கேட்போம்ல அப்படிங்கிற மாரி, பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு நீங்க வந்து ஒரு வேல பண்ணேன்னு சொன்னீங்க. அத பத்தி நான் சொல்லாம நீங்களே சொல்லுங்க. அது கேட்கறதுக்கு ஆவலா இருக்கும்.
ஆஹ் அன்னைக்கு எனக்கு எட்டு எட்டு நாற்பது நியூஸ் எனக்கு நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அன்னைக்கு முந்தின நாள் தான் சென்னையில சரியான மழை புயல் எல்லாமே வந்து சென்னையை ஒரு கல கலக்கிச்சு. அதே மாதிரி ஒரு புயல் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை வானிலை நிலையத்திலிருந்து ஒரு செய்தி வந்தது. அதை வந்து படிக்க சொல்லணும். ஆனா உடனே படிக்க சொல்லணும். ஆஹ் ஏன்னா அப்ப வந்து ஒலியும் ஒளியும் போயிட்டு இருக்கு, வெள்ளிக்கிழமை ஒலியும் ஒளியும் நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு. அதை பிரேக் பண்ணி அந்த நியூஸை சொல்லணும். இன்னொரு புயல் இப்பொழுது உருவாகி இருக்கிறது, மறுபடியும் அதே மாதிரி வரலாம், தயவு செய்து எல்லோரும் ஆயத்தமாக இருங்கள், மெழுகுவர்த்தி வாங்கி வச்சுங்க, எல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒலியும் ஒளியும் நிகழ்ச்சியை பிரேக் பண்ணி என்ன நடுவுல போய் என்னை படிக்க சொன்னாங்க. அது படிச்சுட்டு நான் வெளியே வந்தேன். எல்லாருமே அப்படியா அவ்வளோன்னு வரப்போதா அப்படின்லாம் நினைச்சாங்க. அதுக்கப்புறம் எட்டு நாற்பது நியூஸ் முடிச்சேன். மழை வரும்னு பார்த்தா மழையை காணோம், புயல் வரும்னு பார்த்தேன் ஒன்றும் கிளம்பலாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு புறப்பட்டேன். அப்பெல்லாம் டூ வீலர் தான். வீட்டுக்கு புறப்பட்டேன். வெளியே பார்க்குறேன், நல்ல தெளிந்த வானம், நட்சத்திரங்கள், நிலவு எல்லாம், மழையும் இல்லை புயல் இல்லை. நான் அப்போ அந்தப்போ ஒரு ஆறாவது கார்டன் தெருவில் ஒரு காலனி மாதிரி இருக்கும் அப்பார்ட்மெண்ட்ஸ். அதுக்கு நான் போறேன். நான் போறப்ப உள்ள எல்லாம் வெளியே நின்று என்னை கைத்தட்டி வரவேற்றான். சார் மழை புயல் நீங்க நீங்க இந்த மாதிரி இனிமேல் அந்த மாதிரி படி படிங்க சார், மழையெல்லாம் வராது, மழையா வர வேணாம்னா நீங்க தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன எல்லாம் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது ஒரு எனக்கு ஒரு ஒரு அனுபவம்.
ரொ- ரொம்ப சிறப்பு. அதாவது ஒளியும் ஒலியும் பார்த்துட்டு இருக்கும்போது யாராவது சோறு கேட்டா கூட போட மாட்டாங்க. அவ்வளவு முக்கியமான நேரம்.
ஆமா,
அந்த நேரத்துல பிரேக்கிங் நியூஸ்ன்னு போட்டு இடியும் மழையும் வருதுன்னு சொல்லிட்டு நல்ல வானமெல்லாம் தெளிவா இருக்கும்போது அந்த அங்க எப்படி உங்கள வந்து வரவேற்றிருப்பாங்கன்னு சிரிப்பா இருக்கு. நினைச்சு அந்த காட்சிய நினைச்சு பார்த்தா எங்களுக்கும் சிரிப்பா தான் வருது. நன்றி சார், அத பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்து வந்து அந்த நானூறு பேர் இன்டர்வியூ பத்தி நான் உங்கள கேட்கணும்னு நினைச்சேன். நீங்களே வந்து முதல் கேள்வியிலேயே அந்த பதில சொல்லிட்டீங்க. ஏன்னா, ஒரு நானூறு பேர வந்து நேர்காணல் பண்ணி, அதுல பத்து, அதுல ரெண்டு, அதுலயும் ஒன்று இன்னொருத்தவங்களும் தேர்வானாங்க. ஆனா அவங்க செய்தி வாசிக்க வரவே இல்ல. நீங்க தான், உங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு இருந்துச்சு. இன்றைக்கும் அதை வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அதுக்கு மீண்டும் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள சொல்லிக்கிறேன். நம்ம வந்து சொல்லுவோம், செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு. எத செஞ்சாலும் சரி, ஒரு ஒரு உணவு சமைச்சா கூட பயபக்தியோடு, அன்போடு செய்யும் பொழுது அது ரொம்ப சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பயபக்தியோடு, தொழில் தர்மத்தோடு ஒவ்வொரு முறையும் வாசிக்கும் பொழுது அதுல அந்த சிரத்தை, ஏன்னா இன்னைக்கு ஏதோ ஒரு இப்ப உங்களுக்கு வந்து பர்சனலா நெறைய வேலைகள் இருக்கும். வீட்ல சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனா எதுவுமே நீங்க செய்தி வாசிக்கிறதுல தெரியவே தெரியாது. அந்த அளவிற்கு ஒரு சிரத்தையோடு செய்யக்கூடிய ஒரு வாசிப்பாளரில் ஒருவர் நீங்க.
இந்த ஒரு சிறந்த செய்தி வாசிப்பாளருக்கான அடிப்படை தகுதிகளாக என்ன இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அடிப்படை தகுதி உச்சரிப்பு தாங்க. உச்சரிப்பு ழா, ழா தான் தமிழுக்கு அழகு. ழா நிறைய பேர் சொல்ல முடியாது, சொல்ல முடியாதுன்றதுல அவங்களுக்கு முடியறது இல்லை. நா நா லா லா இதெல்லாம் உங்களுக்கு வித்தியாசம் காமிக்கலைன்னா அப்புறம் தமிழ் பேசுறதுக்கே வந்து லாயக்கு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, மன்னிக்கணும். ஆனா எனக்கு அவங்க அந்த மாதிரி படிக்கிறவங்க மேல எனக்கு ரொம்ப கோபம் வரும். நானும் என்னுடைய மனைவியை உட்காந்து நியூஸ் பார்த்துட்டு இருப்போம். இப்பெல்லாம் இப்ப பாக்குறோம், பாக்குறப்பெல்லாம் கூட நிறைய பேர் வந்து அதுக்கு வந்து உச்சரிப்புக்கு யாருமே ஒரு முயற்சி பண்ற மாதிரி எனக்கு தெரியல. உச்சரிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, உச்சரிப்பு தான் முக்கியம். அதே மாதிரி வாய்ஸ், உங்களுடைய குரல் வளம் அது முக்கியம். நீங்க குரல் வளத்தை எப்படியும் பாதுகாக்கணும். ஏன்னா அது உங்களுடைய கணீர்னு படிச்சாதான் நியூஸ். உங்க குரல்லையே வந்து நீங்க அது மகிழ்ச்சியான செய்தியா இல்ல துக்கமான செய்தியா அப்படின்னு தெரிஞ்சிடும். இப்ப யாராவது ஒரு துக்க செய்தி வந்தது வச்சுங்களேன், இப்ப வந்து யாராவது வந்து இறந்துட்டாங்க ஒரு தலைவர் அப்படின்றப்போ அதை நீங்க அந்த உங்க வாய்ஸ்லயே உங்களுடைய அதை அந்த நிகழ்ச்சியை சொல்லுங்க. எம்ஜிஆர் அவர்கள் இறந்தார், அப்போ வந்து நியூஸை படிக்கிறப்போ நீங்க வந்து உங்க முகத்திலையும் உங்க இதுலயும் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்தார் அப்படின்னு சொல்லுங்க. தமிழக முதல்வர் புரட்சி தலைவர் திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் இன்று காலமானார் என்பதை மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நியூஸ் வரப்போ உங்க வாய்ஸை சேஞ்ச் பண்ணும். உங்க வாய்ஸ்லயும் உங்க குரல் வளத்திலையும் தான் அதை வந்து நீங்க காமிக்கணும். அதே மாதிரி இப்ப வந்து அந்த காலத்துலலாம் வந்து நான் முடி இறந்த அரசா இருந்தேன், இப்ப முடி இழந்த அரசா இருக்கேன். உங்க தோற்றத்தையும் நீங்க நல்லபடியா வச்சு, இதுதான் இந்த மூணு தான் முக்கியம் செய்தி வாசிப்பு. அது இல்லாத டெடிகேஷன் இருப்பாங்க, பயம் இருக்கும், ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்.
ம். ம்.
நீங்க வந்து அவங்க சப்போஸ் நியூஸ் எடிட்டிங்லேயே அவங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா நீங்க அதை திருத்தணும். அதை திருத்துறதுக்கு உங்களுக்கு வந்து ஜென்ரல் நாலேஜ் இருந்தால் தான் அதை பண்ண முடியும். இந்திரா காந்தி அம்மையார் பீரியட் பீரியட்ல வந்து கருணாநிதி வந்து ஒரு உண்ணாவிரதம் இருக்கணும். அவங்க வந்து இந்திரா காந்தி அம்மையார் வந்து நீங்கள் இருக்க வேண்டாம் அப்படின்னு நியூஸ், அது அதுதான் நியூஸ் அவங்க. ஆனா இவங்க செய்தி எடிட்டிங் செக்ஷன்ல என்ன எழுதி கொடுத்தாங்கன்னா, கருணாநிதி அவர்கள் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் என்று திருமதி இந்திரா காந்தி அவர்கள் கேட்டுக்கொண்டார் அப்படின்னு. அது அந்த அந்த நியூஸ்னுடைய மீனிங்கே மாறி போயிடுது. அதை நான் எடுத்து போய் காமிச்சேன் நான் இந்த மாதிரிங்க அப்படின்னு சொல்லி. அதனால உங்க ஜெனரல் நாலேஜ் அனுபவம் இருக்கணும். அதே மாதிரி ஒரு நியூஸ் எடிட்டர் வந்து மழை மனிதன், அதாவது ரெயின் மேன் அப்படின்ற படத்துல ஹாஃப் மேன் ஒருத்தர் நடிச்சாருக்கு, அவருக்கு ஆஸ்கர் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வந்து கிடைச்சு.
அது அவங்க எழுதி கொடுக்குறப்போ மழை மனிதன் அப்படின்னு திரு ரெயின் மேன்ன்றதை மழை மனிதன் அதை மொழிபெயர்த்து அதை மாதிரி படிக்க சொன்னாங்க. மழை மனிதன் என்ற படத்தில் நடித்த திரு ஹாஃப்மேன் அவர்களுக்கு ஆஸ்கருக்கான சிறந்த நடிகர் விருது கிடைத்தது அப்படின்னு படிக்க சொன்னாங்க. நான் போய் சொன்னவங்க கிட்ட, மேடம் இது வந்து ஒரு ப்ராவர்பு, இது வந்து நீங்க மழை மனிதன் இதை டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடாது, ரெயின் மேன் தான் நீங்க படிக்க சொல்லணும் என்ன அப்படின்னா, அப்படியா சரி அப்படியே படிச்சது. இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஆஸ்கர் அவார்டு கிடைச்சது, ஹாஃப் மேன் கிடைச்சது, ரெயின் மேன் என்ற படத்துக்கு கிடைச்சதுன்னு தெரிஞ்சிருந்தாதான் நீங்க அவங்க பண்ற தவறை உங்களால சுட்டி காட்ட முடியும். அதனால இது இந்த தகுதியெல்லாம் வந்து ஒரு செய்தி வாசிப்பாளருக்கு கட்டாயமா இருக்கணும்.
ரொம்ப க- சரியா சொன்னீங்க. கண்டிப்பா, கண்டிப்பா. நீங்க சொன்ன மாதிரி உலகச் செய்திகளை விரல் நுனியில் வைத்திருந்தால் தான் அவங்க சொல்ற செய்தியில ஏதாவது தவறு இருக்கான்னே தெரியும் நமக்கு. இல்லன்னா ஏதோ குடுத்தாங்க, படிச்சோம், போனோம்னு போயிட்டே இருக்கக்கூடாது. நீங்க சொன்னீங்க பாருங்க, உண்ணாவிரதம் இருக்க வேண்டாம்னு சொன்னத அப்படியே உல்டாவா மாத்தி சொன்னா தப்பா இருக்கும் அன்னைக்கு செய்தியே. அ ஏன்னா ஒரு செய்தி வாசிப்பாளர் எப்படி வந்து ஒரு பேனாவோட நுனியில ஒரு நம்ம நாட்டுடைய சரித்திரமே இருக்கோ, அப்ப சொல்லுவாங்க இல்லையா? ஒருத்தர் எழுதுறதுல தான் இருக்கு. பத்திரிகை செய்தி எழுதுறவங்களும் சரி, ஒரு செய்தி வாசிக்கிறவங்களும் சரி, ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அவங்க சொல்றதுதான் வேத வாக்கு. அத அதத்தான் உலக செய்தியா எல்லாருமே தெரிஞ்சுக்குவாங்க. ஆக அதுக்கு அவங்களுக்கு எப்படி அடிப்படை தகுதிகளாக உலக அனுபவம் இருக்கணும். நீங்க சொல்ற மாதிரி ழகர உச்சரிப்பு வந்து இப்பல்லாம் எல்லாமே ஒரே மாதிரி தான் வாசிக்கிறாங்க. அது வந்து நமக்கு வேதனைய தான் குடுக்குது. அத வந்து ஒரு உச்சரிப்பு பரீட்சைன்னே வைக்கணும் போல இருக்கு இவங்களுக்கெல்லாம். இல்ல பயிற்சியாவது கொடுக்கணும். அதுதான். ஏன்னா அதுதான் உங்களுடைய வருத்தமாவும் இருந்துச்சு.